உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. நிரந்தரமான ஒரு தொழில் அமையணும், அப்படி தானே? அதே மாதிரி நிரந்தரமான தொழிலும் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து, அதே போல் கருப்பசாமி ஒரு நிரந்தரமான நமக்கு வாழ்க்கைன்னு போய் பார்த்தா அதுலேயும் பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம எதிர்பார்த்தது எதுவுமே நமக்கு கைகூடி வரல. அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நிரந்தரமான தொழில் ஃபஸ்ட்டு அமைச்சிருவோம். அதுக்கு அடுத்து அடுத்து நீ கேட்டது போல் எந்த பிரச்சனையும் கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
கல்யாணத்துக்கு பொண்ணு அமையலன்னு.
இப்போ நான் என்ன சொன்னேன்? வாழ்க்கையிலையும் நம்ம சரியாவில்லை.
ஆமாம்.
அதனால தான் நான் சொன்னேன் மொதல் தொழில், அதுக்கப்புறம் தான் வாழ்க்கை. அதில் மொதல் தொழில் அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
அதனால் நீ அம்மாவாசை கட்டாயம் வரணும்.
சரிங்க.
அம்மாவாசைக்கு எனக்கு மாலையம் பாட்டில் வாங்கிட்டு வா.
சரி.
அம்மாவாசைக்கு மொதல் தொழில் அமைச்சு கொடுத்துறேன். அடுத்த பௌர்ணமி வரக்குள்ள தொழில் அமைஞ்சிடும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் திருமணத்துக்கு உண்டான வழியும் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன்.
சரிங்க.
கிட்டவா 3 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடுறமானே.
சரி.
நிரந்தரமான தொழில் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி வாழ்க்கையிலையும் ஜெயிக்க வச்சிடலாம், தொழிலையும் உனக்கு ஜெயிக்க வச்சிடலாம். அப்படி அமைச்சா போதுமில்ல?
ஆ சரிங்க.
கூட வரம்பு. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் சேர்ந்து வாழணுமா? யாராமான மனைவியோடு சேர்ந்து குழந்தைகளோட சேர்ந்து வாழணும். அதனால் கருப்பசாமி சேருவாரோட சேர்ந்து ஒரு சில வார்த்தைகளெல்லாம் தேவையில்லாத வார்த்தைகளும் வந்து அதனால் கருப்பசாமி வாழ்க்கையை இப்போ கேள்விக்குறியாகிற மாதிரி ஒரு வாழ்க்கையெல்லாம் போயிட்டுருக்கு. அதனால் சிக்கல் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா?
ம்.
அதனால் புத்தியை தெளிய வைக்கிறதுக்கு ஒரு 5 மாதம் ஆக முடியாமானே.
சரிங்க.
அதனால் இதில் பொறுமையாக இருந்த அப்படின்னா குடும்பம் அப்படியே செதறாமல் ஒன்று சேர்த்தி வச்சு செஞ்சது தப்புத்தான், கணவரோட தயவு இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது அப்படிங்கிறத புத்தியை உணர்த்தி உனக்கு நான் சேர்த்தி வச்சிடறேன்.
சரிங்க. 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 சரிங்க.
ஆனால் 5 மாதம் பொறுமையாக இருக்கணும். இருப்பியா?
ஆ இருக்கிறேன் சார். இப்போ இந்த வாரம் வர சொல்லியிருக்கிறாங்க, வந்து பேசிக்கிறேன்.
நீ நாளைக்கே வேணாலும் போகலாம். நான் சொல்கிறது 5 மாதத்துக்கு நீ நாளைக்கே கூட்டிகிட்டு வந்து சேர்ந்து வாழ்ந்தாலும் சரி, 5 மாதத்துக்கு இப்படித்தான் இருக்கணும்.
சரிங்க சார். சரி சரி சரி.
அவளுக்கு பூராமே தெரிகிற மாதிரி பேசுவாள்.
சரிங்க சரிங்க.
நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, உனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, பூரா அவளுக்கு தான் தெரியும்.
சரி சரிங்க.
நாட்டு நடப்பு பூரா. அவள் எப்படி பேசுகிறான்னு நீ சொல்லு, எப்படி பேசுவாள்?
சரி. சரிங்க சார். இல்லை, அந்த மாதிரி அவங்களுடைய பேச்சு தான்.
அதுக்கு தான் அதைத்தான் சொன்னேன். அவள் பேசுறது ஒரு வார்த்தை பெருசாக இருக்கணும்.
ஆமாம்.
அப்படிங்கிறதுனால 5 மாதத்துக்கு நீ நாளைக்கே போய் பேசு, கூட்டிகிட்டு வந்திருக்க, ஒன்றா சேர்ந்து இருந்தாலும் சரி.
சரி. சரி.
ஆனால் 5 மாத காலத்துக்கு நீ இப்படி இருந்த அப்படின்னா காலத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவள் புரிஞ்சு நடந்துக்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து காலத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு நிரந்தரமான தொழில் அமைச்சு கொடுத்து உனக்கு வேலைக்கு போகிற வெளியில் அனுப்புறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை, அப்படி தானே?
சரி. சரிங்க. சரிங்க. சரி. சரிங்க. ஆமாங்க சார்.
அதனால் உனக்கு நிரந்தர போதிய வருமானத்தை கொடுத்தா ஆட்டோமேட்டிக் நீ வேலைக்கு அவள் போகிறதுக்கு இல்லாமல் உனக்கு உருவாக்கி எல்லாரும் போல் நிம்மதியாக வாழ்கிறதுக்குண்டான வாய்ப்பும் கருப்பை உருவாக்கி தந்துடுறேன்.
நம்மளுடைய பேச்சுவார்த்தைகளை மதித்து நடக்கணும். அவங்க
அதுதான்டா சொல்லி கொடுக்க ஆள் இருக்குதுடாமானே.
அதான் அவங்க
அதனால் நீ யார் என்னன்னு போய் பார்த்து வம்பு இழுக்கிற அளவுக்கெல்லாம் நீ 5 மாதத்துக்கு உனக்கு நேரம் சரியில்லை.
சரி சரி.
இப்போ உனக்கு சேர்ந்து வாழணும், குழந்தைகளோட எல்லாம் ஒன்றா இருக்கணும்.
ஆமாம் ஆமாங்க.
உன்னோட கேள்வி அதுதானே. நாளைக்கே போய் அடுத்த வாரமே நீ பேசுகிற கூப்பிட்டாலும் போ, பேசி நான் உன்னை எதுவும் ஜெயில வான்னு கூட்டிகிட்டு கூட வா.
சரிங்க. சரி
வீட்டில் வந்து திருப்பூரில் வந்து நீ குடியிரு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
5 மாதத்துக்கு நீ கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும்.
சரிங்க.
5 மாதம் அனுசரிச்சுட்ட அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக நீ சொல்கிறத கேட்குற மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? கிட்டவா.
வேலை
அம்மாவாசை முடிஞ்சு போறியா அதுக்கு முன்னாடி போறியா?
வேலை இருக்குது, அந்த வேலை செய்கிறதுக்கு சரிங்க.
நான் கேட்க பதில் சொல்லு. அம்மாவாசை முடிஞ்சு போறியா அதுக்கு முன்னாடி போறியா?
இல்லை இப்போ
வர்ற புதன்கிழமை அன்னைக்கு அமாவாசை.
அதான் சார், இந்த வாரத்தில் இப்போ 2-3 நாளில் கூப்பிட்றேன்ட்டு இருக்காங்க.
சரி, அப்போ இந்த கனியை வச்சுக்க.
சரிங்க சார்.
இந்த கனியை வச்சுட்டு போய் பேசிட்டு வந்துட்டு என்னை வந்து பாரு.
சரிங்க சார்.
தொழில் நாளையிலேருந்து நிரந்தரமாக அமைச்சு கொடுத்தேன். தொழிலை பற்றியெல்லாம் பயப்பட வேணாம்.
தொழில் வருது சார், ஆனால் செய்கிறதுக்கான மனநிலை இல்லை.
நேற்றுக்கு வரைக்கும் வேறு, நாளையிலேருந்து எந்த குழப்பமும் இல்லாமல் நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
இதை என்ன பண்ணுற, பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க சார்.
உன்னோட குழப்பமே இல்லாமல் நான் கருப்பேன் காப்பாற்றி கொடுத்துருவோம்.
இல்லை சார்.
அதை நீ கையில் வச்சுட்டு போய் பேசு.
ஓகே. சரிங்க சார்.
ஒரு படி நீ இறங்கி தான் போகணும் இப்போதைக்கு வர வைக்கிறதுக்கு.
சரிங்க சார். சரி சார்.
5 மாதத்தை தாண்டிட்டு அப்படின்னா நீ என்னதான் சண்டை கட்டினாலும் அவள் படி தாண்டி போக மாட்டான்.
சரி சார்.
அப்படி அமைச்சா போதும்ல? கூட வரும்போது கருப்பசாமி மறுபடி கோத்தகிரி வச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே, அதனால் உனக்கு தொழிலில் இடைஞ்சலுக்கு ஒரு ஆள் இருக்குதுன்னு சொன்னேன். அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியலையப்பா அப்படின்னு கண்ணுக்கு காட்டுன்னா இல்லையா, காட்டிட்டேன். அதனால் அவன் விளக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் புதுசாக ஒரு பார்ட்டியை உள்ளே இறக்கி விட்டு அதுக்கப்புறம் நல்ல ரேட்டுக்கு உனக்கு விற்றும் கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு என்னை வந்து பார்க்க வந்திருக்கேன். போய் கால் வந்துட்டோம். அதனால் கருப்பசாமி உனக்கு அந்த வியாபாரத்துக்கு தடை இல்லாமல் ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னை செட்டில் பண்ணி வச்சு நான் கருப்பசாமி உனக்கு நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு இந்தா நான் தொழிலுக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி வாரிசு அப்படி தானே. அதனால் நான் கருப்பசாமி முந்தானி அப்படி 3 நாளைக்கு சரி பகுதி தோலோடு சாப்பிட்டோன்னு 2 பேர் கையில் பிடி தோலோட சாப்பிட்டணும். நான் கருப்பசாமி உனக்கு அதுக்குள்ளே ஒரு அமைச்சு கொடுத்துறேன். அதனால் அடுத்த வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. அமாவாசைக்கு அடுத்த நாள் என்னை வந்து பார். நான் கருப்பசாமி உனக்கு ஒரு நல்ல முடிவை சொல்கிறேன் போ. கருப்பசாமி மறுபடி erode வச்சுப்பா. erode கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் வெறு வீடாக இருக்கிறான், வெறு வீடாக இருக்கிறான். என்ன பண்ணி தரணும் உனக்கு?
எங்கள் பையன் தண்ணி போட்டுட்ருக்குறானுங்க.
அப்புறம் அப்புறம்
சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். அப்புறம் நான் இப்போ அந்த பிஸ்னஸ் வந்து நான் ஜெயிக்கணும்.
அதை விட்டுரு. பிஸ்னஸ் வந்து கேட்காம ஒரு பக்கம் அமௌண்ட் இறக்கிட்டான், அப்படித்தானே?
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த அமௌண்ட் இறக்குனதில் வந்து எப்படியோ முதலுக்கு மோசம் இல்லாமல் காப்பாற்றணுன்ற அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமாங்க. சரி.
அதனால் மொதல் மகனத்தான் சரி பண்ணணும். அதனால தான் இப்போ வெறும் வீடாக இருக்கிறேன்னு உனக்கு நான் சொல்லியிருக்கேன்.
அம்மா அம்மா
அதனால் நான் கருப்பசாமி அவனை சொன்னபடி கேட்க வச்சு நல்லபடியாக திருத்தி கொடுத்து அதை மொதல் காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரி. சரி.
போய் காலில் விழுந்துட்டுவான். பிஸ்னஸ் யாரை கேட்டு முதல்ல ஆரம்பித்தேன்?
யாரை கேட்டு ஆரம்பித்தேன்?
யாருமே கேட்கலைங்க சாமி. நானே வந்து பெரியம்மா வாங்கி கேட்டுச்சுன்னு.
இப்போ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அதில் வருமானம் போதிய வருமானம் வராதே, என்ன பண்ணுறது?
சரிங்க.
இப்போ வர்ற மாதிரியே கண்ணுக்கு தெரியல.
சரி.
அதுலேயும் உனக்கு தெரியுமே,
ம். தெரியலைங்க.
நமக்கு பின்னாடி எத்தனை பேர் வேணும்?
ரெண்டு பேரும்.
வேணும். இப்படி அடுத்தடுத்து தொடர்ந்து போகணும்.
ஆமாம்.
அப்படி போனால் மட்டும்தான் நமக்கு போதிய வருமானம் வரும்.
இந்த
அதனால் ஒரு வாய்ப்பு பணத்தை சிக்க வச்சுட்டான்.
ஆமாங்க சார்.
இருந்தாலும் கருப்பசாமி ஒரு 3 மாதத்துக்குள்ளே உனக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு தரேன், பார்ப்போம்.
சரி.
அப்படி இல்லைன்னா போட்ட முதல் நம்மளுக்கு கைக்கு வர்ற மாதிரி உனக்கு உருவாக்கி எப்படியோ ஒரு ரூபத்தில் கைக்கு வந்துடும். அப்படி உருவாக்குனா போதுமில்ல, கிட்டவா.
போதுங்க சார்.
நான் கருப்பசாமி நல்லபடியாக அமைச்சு கொடுத்து அவனை திருத்தியும் கொடுத்துறேன்.
சரி. சரி.
அம்மாவாசை அன்னைக்கு ரோஜா பூவில் 2 மாலை வாங்கிட்டு எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு என்னை வந்து பாரு.
சரி. சரி.
நீ கேட்டதோட மகனுக்கு ஒன்று, தொழிலுக்கு ஒன்று. நான் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்து நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துருவோம்.
சரி. சரிங்க சார்.
எந்த ஊர்? coimbatore. வச்சுப்பா, coimbatore. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து வீடு கொஞ்சம் ரேட்டு படிகிற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்து வீடு மொதல் வாங்கிடலாம். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றணும், அதையும் உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். அதனால் கருப்பசாமி நமக்கு யோகம் இருக்குதான்னு ஒன்று பேப்பரில் கேட்டீங்களா? போய் காலில் வந்துட்டு பாட்டு வரேன். கார்த்திகை ஜோதி அன்னைக்கு தரேன்டாமானே, இங்கே வரணும். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்துட்டு போ. கார்த்திகை ஜோதி அன்னைக்கு அது அடுத்த பௌர்ணமி வருது, உனக்கு நான் கூப்பிட்டு கொடுக்குறேன், ஒரு படி மேலே ஏற்றி விட்டுறேன். அதுக்கு முன்னாடி யோகம் இல்லை. நீ கேட்ட ஞாபகம் இருக்கா இல்லையா? அதனால் உனக்கு அதை வந்து யோகத்தை பௌர்ணமிக்கு உனக்கு கொடுத்துட்டு போகிறேன், கார்த்திகை ஜோதிக்கு. அதனால் கருப்பசாமி என் மகன் போனதுக்கு எல்லாரும் நல்லா இருக்கிறான், என் மகனை மட்டும் இப்படி ஆகி போயிட்டான். அதனால் அதுக்கு மட்டும் தண்டனையை கொடுக்கவே மாட்டேன், அதுதானே? ஆனால் கருப்பசாமி இந்த அதே போல் ஜோதி வர்றதுக்குள்ளேயே கண்ணு முன்னாடி உனக்கு காட்டினா போதும்ல, இந்த கண்ணு முன்னாடி காட்டிடுவேன், நீ கவலைப்படாமல் போ. அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போப்பா.
வீட்டில் உடம்பு சரியில்லை.
இந்த 2 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளி, கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி கோயில் பாளையம் முயற்சிப்பா. கோயில் பாளையம் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டா. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஓரளவுக்கு உனக்கு நல்லபடியாக ஓரளவுக்கு போயிட்டு இருந்துச்சு. ஒரு குறுகிய காலமாக கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு. அதுக்கு காரணம் யார்? நீ சொல்லு.
காரணம் தொழில் தான் சாமி ரொம்ப.
சரி, பொறுப்பு அத்தனை நாளாக யார் பார்த்துட்டு இருந்தா?
நான் தான் பார்த்து ஒருத்தனே பண்ணிட்டு இருந்தேன்.
சரி, அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் யாரும் இல்லைங்க சார், நான் தனியாக தான் சார்.
ஏதோ ஒருத்தன் பார்க்குறானே, அல்லையில் ஒரு வேலை பார்க்குறானே,
ஆமாங்க சார்.
அவன் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
அவங்க இப்போ வந்து ஒரு 5 வருஷம் ஆச்சு.
அதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்க?
இப்போ ரொம்ப சிரமம் தான் சாமி.
அதைத்தான் சொன்னேன், அல்லையில் ஒருத்தன் வேலை பார்க்குறேன்.
ஆமாம் சாமி,
அதுதான் அதுக்கு முன்னாடி உனக்கு வந்து நல்லா தான் கொடுத்துருந்தேன், நல்லா தான் வருமானத்தை கருப்பன் காப்பாற்றி கொடுத்துருந்தேன்.
நல்லா இருந்தது.
இப்போ அல்லையில் ஒருத்தன் பார்க்குறேன், அப்புறம் எப்படி இப்போ மட்டும் தெரியுது அப்போ தெரியலன்ற பிரச்சனையே அவன் தான். அதனால் நான் கருப்பசாமி எனத்தினாலேனே தெரியலையே, நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு இப்படி பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்ன? உன் கேள்வி அதுதானே.
அதான்
அதனால் அல்லையில் அவன் தாண்டாமான வேலை பார்க்குறேன். அதனால் யார் என்ன பண்ணனாலும் சரி, உனக்கு தொழில் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து பழைய பேர் வாங்கி கொடுத்து நிம்மதியாக உனக்கு வாழ வச்சா போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அது நாளையிலேருந்தே உனக்கு ஏற்படுத்தி கொடுக்குறவா. அதே போல் கருப்பசாமி உனக்கு நாளையிலேருந்தே உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி இடைஞ்சல் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துறேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலையம் பாட்டில் வாங்கிட்டு வா.
சரி.
திங்கக்கிழமையிலேருந்து அந்த உள்ள பிரச்சனையை அமைச்சு கொடுத்துறேன்.
இருக்கிற இந்த ஆளு எல்லாமே அங்கே தான் சாமி.
அதைத்தான் இப்போ நானே சொல்லிட்டேனே, அல்லையில் வேலை பார்க்குறதே அவன் தான். இத்தனை நாளாக நீ அவனை யோசிச்சும் கூட பார்த்துருக்க மாட்டேன்.
நிஜமே இல்லை, இது நாள் வரைக்குமே ஒரு
அதுதான் சொல்கிறேன். இப்போ யோசித்து பார்த்தா எப்படி தெரியுது?
கஷ்டமாக இருக்குது.
அதுதான் இப்போ நம்மளதெல்லாம் இப்போ எல்லா பக்கம் உன்னோட பேரில் அங்கே போயிடுச்சு. அதனால் பழைய வழிக்கு உனக்கு வாய்ப்பு அமைச்சு தரேன். அதனால் அவன் செஞ்ச வேலை வந்து நம்ம செய்கிற மாதிரி வரும்.
சரி
சரியா? அதே மாதிரி அதுக்கும் வேண்டான்னு சொல்லக்கூடாது. இரண்டாவது வேலை, அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் உருவாகும்.
சரி,
நீ போய் முன்னாடி நிற்கக்கூடாது, பட்டும் படாத மாதிரி போயிடணும்.
ம் கண்டிப்பாக.
நம்ம வேலையில் ஆப்படிச்சு அவன் தான். அதனால் நான் கருப்பசாமி மீண்டும் இன்னொரு வாய்ப்பு, நாளையிலிருந்து ஒரு வாய்ப்பு அமைச்சு தரேன்.
சரி.
என்ன பிரச்சனை வந்தாலும் மேலோட்டமாக எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறான், இருந்தாலும் பெருசாக கண்டுக்காமல் விட்டுறணும்.
ஆமாம்.
நீ போய் எல்லாம் எனக்கு தெரியுங்கிற மாதிரி போய் நின்றக்கூடாது. உனக்கு பிரச்சனை இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து உன்னோட பழைய பேர் உனக்கு உருவாக்கி ஆளுகளை அமைச்சு பழைய செல்வாக்கு உருவாக்குனா போதும்ல.
சரி
கிட்டவா உன்னை பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. உன்னை கொண்டுட்டு போய் நடவாசப்படியில் அறுத்து வச்சிரு. இதை நடவாசப்படியில் கட்டி விட்டுரு. சரியா? நாளைக்கு ஒரு நாள் விட்டுரு. நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பாரு. உனக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கே தீர்வு முடிஞ்சிச்சு. திங்கக்கிழமையிலேருந்து உன் கை மேலே ஓங்கிரும்.
சரி.
அப்படி அமைச்சா போதுமில்ல? நான் கருப்பன் கூடவே வரம்போ.
சரி.
இந்தா இதை 2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பன் கூடவே வரம்போ.
நம்ம பேர் தான் சாமி போட்டுக்கிற போர்டில் இதிலெல்லாம் நம்ம பேர் தான் சாமி போட்டுக்கிறோம். நான் வந்ததே இல்லைங்க கோயிலுக்கு. ஆனால் இதில் பார்த்து தான் சரி நான் நம்ம பேரில் அது போட்டு அடித்தேன்.
நான் தான் சொல்லிட்டேனே,
அதுக்கப்புறம் தான் இங்கே வரணும்னு சொல்லி தோணி இப்போ வந்தேங்க.
நான் கூடவே இருக்கேன்டாமா. திங்கக்கிழமையிலேருந்து உனக்கு பழைய பேர் நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அல்லையில் ஆள் வைக்கிறேன், அவன் ஒருத்தன் தான். நீ அவன் கூட எப்போ போலே ஒன்றும் தெரியாத மாதிரியே பேசணும். மற்றதை நான் பார்த்துக்கிறேன் போ. இன்றைக்கே உன் கூட வந்துடுவேன். அதுக்குண்டான வழி வேலையும் செஞ்சிருவேன். அவன் கூட நேரம் கெட்ட நேரம் அவன்கிட்ட மட்டும் போகாமல் இருந்தீங்கன்னா சரி.
சரி
நீ வாங்கி அவனுக்கு கொடுக்கலாம், அவன் வாங்கி கொடுக்குறத நீ சாப்பிடக்கூடாது.
சரி
சரியா? நீ வாங்கி கொடுக்கலாம் அவனுக்கு, நல்லா தெரிஞ்சுக்க.
சரி
அவன் வாங்கி கொடுக்குறத நீ தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அப்படி கடைபிடிச்ச அப்படின்னா திங்கக்கிழமையிலேருந்து கருப்பசாமி நான் யாருன்னு உனக்கு கண்ணில் காட்டுறேன் போ.
சரி.
ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ அப்படின்றியா? மறுபடியும் கருப்பசாமி pollachi வச்சுப்பா. எப்படியாவது மனைவியை சேர்த்தி வச்சிடணும், மனைவியை சேர்த்தி வச்சிடணும். அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு வந்து சவுக்கு பேசினாத்தான் அடங்குவா. அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அவனை மிரட்டி ஒன்று சேர்த்தி வைக்கிறதுக்கு உண்டான வழி அமாவாசை வரைக்கும் பொறுமையாரு, அடுத்த புதன் வரைக்கும்.
சரி சரி சரி
அதுக்குள்ளே எந்த மாதிரி சொன்னபடி கேட்பான்னு நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி.
அதுக்கு அமாவாசைக்கு வந்துட்டு போ. அடுத்த டைம் வர்றதுக்குள்ளேயே அவளை தட்டி மிரட்டி கொண்டாந்து சேர்த்துற மாதிரி உருவாக்கினா போதும்ல, நான் கருப்பை அமைச்சு கொடுக்குறவா.
ம். சரி சாமி. கொஞ்சம் நான் வீடு வாங்கியிருக்கிறேன்னு சாமி.
வீடு
வாங்கியிருக்கிறதா வரக்க வீடு
தாராளமாக வாங்கியிருக்கிறாமானே, கிரையம் பண்ணியிருக்கிறான்.
கிரைம் பண்ணிக்கிறேன். அவர் குறைவு பையன் பேருக்கு இல்லை சார் வீடு.
அவ பேருக்கு தான் இருக்குது, பையன் பேருக்கெல்லாம் கிடையாது.
சரி சாமி. எப்படி கொண்டு சாமி வீடு அதிலும் சரி சாமி.
நான் தான் சவுக்குள்ளே மிரட்டி நான் கொண்டாந்து சேர்த்துறேன்ல.
சாவியில் வந்துடும் எப்படி?
நான் கருப்பசாமி சேர்த்து வைக்கிறேன்டாமானே, கவலைப்படாமல் போ, அம்மா வாசிக்கு வா.
அதான் மானம் இதை கேவலம் சாமி. சரி.
இன்னையிலேருந்து நான் யாருன்னு காட்டுறேன் போ,
ஆ சரி சரி. வர புதன்கிழமை சாமி, நம்ம புதன்கிழமை வந்துட்டு போகிறேன்.
வந்துரு. கருப்பசாமி மறுபடியும் முரட்டுப்பாளையம் வெடிச்சுப்பா, முரட்டுப்பாளையம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். என் மகனுக்கு நல்லபடியாக என்ன பண்ணி தரணும், திருமணம் பண்ணி கொடுக்கணும். அதனால் கருப்பசாமி எனக்கு எப்படியாவது எனக்கு சீக்கிரம் பண்ணி கொடுத்துடணும், நல்லபடியாக கருப்பசாமி பண்ணி கொடுத்துறேன், போய் காலில் வந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி வர்ற அம்மாவாசைக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வா. நாள் குறிச்சிட்றேன், நாள் உனக்கு குறிச்சிட்றேன். நீ கேட்டது போலயே நான் கருப்பசாமி உனக்கு சீக்கிரமாக பொண்ணு தொலாவி
நான் அன்றைக்கே வந்துட்டு போன மாலை இதெல்லாம் கொடுத்துட்டு இப்போ சொன்னீங்க.
அவனுக்கு அமைய வரைக்கும் நான் கூப்பிட்ற டைமுக்கு நீ வரணும்.
சரி சாமி.
அப்போ தான் நான் சீக்கிரமாக அமைச்சு கொடுக்க முடியும்.
ஆ சரி சாமி.
அதனால் அம்மாவாசைக்கு நீ வா. நீ கேட்டது போல் உனக்கு நாலு நேரமும் உனக்கு குறித்து கொடுத்து நல்ல பிள்ளைய நானே உனக்கு தொலாவி பிடிச்சா போதும்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுக்குறேன். மகன் இப்போ எங்கே இருக்கிறேன்?
coimbatore
கனி கொடுக்க முடியுமா?
நாளைக்கு வருவார்.
ஒன்றை உன்னோட நிலவாசப்படியில் கட்டிடு, ஒன்றை கொண்டு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரி
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து நான் காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரி. எனக்கு கால் வலி.
2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. அதனால் கருப்பசாமி நீ இருக்கிற இடத்துல இருந்து வடக்கு தான் இருக்கிறான், வடக்கு திசைதான். அதனால் கருப்பசாமி வர தை 17ஆம் தேதிக்கு மேலே உனக்கு தகவல் வர்ற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் உருவாக்கி கொடுத்துறேன். அதுக்கப்புறம் நீ போய் கூட்டிகிட்டு வந்துடலாம், கூட்டிகிட்டு வந்துடலாம்.
கூட்டிகிட்டு வந்து
சரியா? கூட்டிகிட்டு வர உனக்கு சம்மதம் தானே?
எனக்கு சம்மந்தம் தான்.
அதனால் வந்து தை 17ஆம் தேதிக்கு மேலே உனக்கு கண்ணுக்கு காட்டுவேன். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ. நீ கேட்டது போல உனக்கு கண்ணுக்கு காட்டிடுவேன். அதனால் உசுருக்கெல்லாம் ஆபத்து இல்லை. அதனால் நீ அதெல்லாம் பயப்பட வேணாம். எங்கே இருந்தாலும் எனக்கு தெரியணும் சாமி அப்படின்னு சொல்லி 8ஆக கட் பண்ணிடு. 8 பக்கம் உன்னோட இருப்பிடத்துலேருந்தே வீசிடு, கண்ணுக்கு காட்டணும் அப்படின்னு. அப்படி கண்ணுக்கு காட்டலினாலும் அங்கே இருக்கிற இடத்துலேருந்து தகவல் தெரியணும். இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறார், அவங்க பசங்களுக்கு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வரணும். அதில் நான் கருப்பசாமி கட்டாயம் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இதை கொண்டு நலவாசப்படியில் கட்டிடணும்.
கருப்பசாமி எனக்கு தாயும் தகப்பனை கூட வந்து என் தகப்பனை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு நடவாசப்படி கட்டிடு. இதை 8ஆக கட் பண்ணி 8 பக்கம் போட்டுரு. அடுத்து நான் கருப்பசாமி 8 நாள்லேருந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிருவேன். அப்படி அமைச்சா போதும்ல? கூடவே வரும்போது அம்மா வாசிக்கண்ணை வந்து பாருப்பா. கருப்பசாமி மறுபடி கவுந்தப்பாடி வச்சுப்பா. கவுந்தப்பாடி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி நமக்குள்ள பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து அதே மாதிரி நம்மளுக்கு எப்படியாவது அவளை கொண்டாந்து சேர்த்தி அதுக்கு உண்டான வழி தெரியணும். எண்ணி அம்மாவாசை முடிஞ்சு 3 நாள் பொறுமையாக இரு. அதுக்குள்ளே என்னென்ன வேலை பண்ணணுமோ அத்தனையும் பண்ணி நீ கேட்டது போலயே உனக்கு நல்லபடியாக ஒரு பதில் வர மாதிரி உருவாக்கி கொடுத்தேன். தொழிலையும் நல்ல வருமானத்தை கொடுத்தேன். எந்த இடைஞ்சலும் கருப்பன் காப்பாற்றினா போதுமா? அதனால் நான் காப்பாற்றி கொடுத்துறேன். இதை கணவருக்கு கொண்டு கொடுத்துரு. 2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல். நான் கருப்பன் கூடவே வரம்போ.